சமையலுக்கு பயன்படும் இந்த ஒரு முக்கிய பொருள் இப்படி இருந்தால் வீட்டில் செல்வ மழை பொழியும் அப்படிங்க என்கிறது சாஸ்திரம். வீட்டில் சமையலறை மிகவும் முக்கியமானது. அங்கு நாம் சேமித்து உண்ண வைக்கும் ஒவ்வொரு பொருளும் லட்சுமி கடாட்சம் நிறைந்தவை. உணவுப் பொருட்கள் அன்னபூரணி வாசம் செய்யும் மகத்துவம் வாய்ந்த இடமாகும். அவளின் பரிபூர்ண அருளை பெறுபவர்களுக்கு வாழ்வில் என்றுமே எந்த ஒரு குறையும் வராது, வறுமை அண்டுவதில்லை. சமையல் அறையில் இப்படி வைத்தால் செல்வ மழையானது வீட்டில் பொழியும் என்கிறது சாஸ்திரம். அப்படி என்ன பொருள் அது, அதை எப்படி வைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இந்த பதிவை கவனிக்க வேண்டுகிறேன். முன்னொரு காலத்தில் எல்லாம் பெண்களுக்கும் திருமணத்தின் பொழுது வரதட்சணையாக பொன்னகை மட்டுமல்லாமல் அரிசி, பருப்பு போன்ற மளிகை பொருட்களையும் சேர்த்து கொடுப்பது வழக்கமாக இருந்து வந்தது. இதற்கு மிகச் சிறந்த எடுத்துக்காட்டாக ஒரு விஷயத்தை நினைவுபடுத்தி, திருப்பதி ஏழுமலையான் திருமணத்தின் பொழுது சீதனமாக வந்த பொருட்கள் கருவேப்பிலை இல்லை என்று ஒரு திருவிளையாடல் நிகழ்ந்தது. அனைவருக்கும் அது ஒரு தெரிந்த விஷயம். கருவேப்பிலையை கூட விட்டு வைக்காமல் எல்லா பொருட்களையும் வரதட்சணையாக கொடுத்து பெண்ணை திருமணம் செய்து வைத்து பெற்றோர்கள் அனுப்பி வைப்பார்கள். அந்த பொருட்களில் ஒரு பொருள் தான் புளி. சமையலுக்கு பயன்படுத்தும் இந்த புளியை இன்னும் கூட நிறைய பெண்கள் தன்னுடைய அம்மா வீட்டிற்கு சென்று வரும் பொழுது அங்கிருந்து புகுந்த வீட்டிற்கு கொண்டு வருவது உண்டு. புளியில் இருக்கும் சக்தி தெய்வீக தன்மை உடையது. அறு சுவைகளில் ஒன்றான புளிப்புத்தன்மையை கொடுக்க இதனை கூடிய இந்த புளி நாவின் நரம்புகளை தூண்டிவிடக்கூடியது. வைக்க வேண்டிய இடத்தில் வைத்தால் வீட்டில் செல்வம் ஆனது பன்மடங்கு பெருகும் என்று நம்பப்பட்டு வருகிறது. அதனால்தான் பழம் காலங்களில் எல்லாம் புளியை நீங்கள் பீங்கான் பாத்திரத்தில் அடைத்து வைத்திருப்பார்கள். நாட்டில் வெள்ளம் சூழும் பொழுது அரிசி, பருப்பு, தானிய வகைகளை ஒரு வருடத்திற்கு கூட சேகரித்து வைப்பார்கள். அதே போல் இந்த புளியையும் கூட பத்திரப்படுத்தி வைப்பது வழக்கம். காய்ந்து உலர வைத்த புளி எவ்வளவு நாட்கள் ஆனாலும் கெட்டுப்போவது இல்லை. அதில் சிறிது ஈரப்பதம் இருந்தாலும் வண்டுகள் இல்லை பூச்சிகள் புழுக்கள் வர ஆரம்பித்து விடும். எனவே புளியை பயன்படுத்தும் பொழுது ஈர கைகளுடன் பயன்படுத்தக்கூடாது. உப்பு, ஊறுகாய் மற்றும் புளி இந்த மூன்று விஷயங்கள் எப்பொழுதும் பீங்கான் பாத்திரத்தில் வைத்தால் வீட்டின் செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும் என்கிறது சாஸ்திரம். உப்பை எவர் சில்வர் பாத்திரத்தில் வைத்தால் பாத்திரம் துருப்பிடிக்க துவங்கிவிடும். அதே போல் ஊறுகாயும் அப்படித்தான்.
புளியையும் நாம் வந்து இந்த சில்வர் பாத்திரங்களை சேகரிப்பதை அவாய்ட் பண்ணணும். பீங்கான் பாத்திரத்தில் வைத்து அதிக நாட்கள் கெட்டு போகாமல் இருக்கும். உப்பு, ஊறுகாய், புளி இந்த மூன்று விஷயங்களை பீங்கான் பாத்திரத்தில் வைத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் செல்வ மழை நிச்சயமாக பொழியும். உப்பு, ஊறுகாய், புளி ஆகிய இந்த மூன்று பொருட்கள் எப்பொழுதும் வீட்டில் குறையாமல் பார்த்து கொண்டால் குபேர சம்பத்து உண்டாகும். இப்படி சாஸ்திர குபேரனுக்கு மிகவும் பிடித்த ஒரு பொருள் ஊறுகாய், புளி, உப்பு. இதையெல்லாம் நான் இந்த பதிவில் கூறியபடி வைத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் செல்வ வளம் எப்படி இருக்கிறது என்று நீங்களே தெரிந்து கொள்ளலாம். அதுபோக வீட்டில் கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுமே ஒரு கிரகத்தினுடைய ஆளுமையை வந்து குறிக்கும். சீரகம், சோம்பு, கடுகு, உப்பு, புளி, ஊறுகாய், உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே சைஸ் பாட்டில் வாங்கி ஒரு செல்ஃபில் நீட்டாக முதல்ல அடுக்கி வைங்க. வீட்டுக்கு தேவையான அத்தனை மளிகை பொருட்களையும் சிறு சிறு டப்பாக்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக நிறைய பாக்ஸ் விற்கிதில்ல, பெட் பாட்டில்ஸ் இது மாதிரி இருக்குல்ல, அதிலெல்லாம் நீங்கள் வச்சு பாருங்கள். இந்த மாதிரி வரிசையாக அடுக்கி அழகாக 100 கிராம், 200 கிராம், 1/4 கிலோ வச்சு பாருங்கள். நான் சொன்ன இந்த விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் செல்வ வளம் இருக்குதா இல்லைங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன்.